இதை நீங்கள் எதுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். பார்க்கலாம், பயன்படுத்தலாம், ஆட்டத்தில் பார்க்கலாம். சூப்பர்யா சூப்பர்யா.
ஒரு கட்டு அப்படியே கிளம்புங்கய்யா. முடிஞ்சு. மாடு பிடி மாடியா. முன்னூத்தி அறுபத்தி ஏழுக்கு பிரைஸ். யாருக்குமே பிரைஸ் இல்லையா? ஏய், ஒரு ஆளு ஒரு ஆளு மாடு மின்சன் மாடு. திருச்சி காரங்குளம் மின்சன் மாடு. மாடு பிடி மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு சேர் பிரைஸ் போட்டு விடுங்க. காயத்ரி மாடு. மாடு வெற்றி பெற்றது.
ஆஹா சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள்.
ஒரு ஆளு
சூப்பர்யா சூப்பர்யா. ஒரு ஆள் பிடியா. இப்ப பிடி இப்ப பிடி. ஒரு ஆள் பிடி ஒரு ஆள் பிடி.
ஏபி பிரதர்ஸ் அன்பு தீரன் மாடு. மாடு வெற்றி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரே ஒரு ஆள். சூப்பர்ண்ணே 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 வாணே.
மாடு பிடி மாடு.
ஒரு ஆளு ஒரு ஆளு. சூப்பர் சூப்பர். அருமை அருமையான மாடு. புடி அருமையான புடி, நல்லா புடி, இருக்குமா புடி, கட்டியா புடி. ஆஹா என்னையா விட்டுட்டு. ஆஹா ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா.
சொந்த பிடிக்காதே. ஒரு ஆள் பிடிங்க.
அருமை அருமையான புடி. மூணு சுத்துக்கு நிக்கணும். எல்லா கோட வரையும் போகணும். எல்லா கோட மூணு சுத்தா. சூப்பர்யா சூப்பர்யா. ஆஹா வாயா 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 வாயா.
பிடி மாடியா.
ஐநூத்தி முப்பத்தி.
அவர் பிரைஸ் போட்டு விடுங்க. அவர் பிஎம் காரி மாடு.
ஆஹா ஒதுங்க, நம்ம ஒதுங்க. நல்லா புடி, இருக்குமா பிடிக்கணும், எல்லா கோட வரையும் பிடிக்கணும். சூப்பர். வானே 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 வானே.
மாடு பிடி மாடியா.
பிடிமானே வானே.
ஐநூத்தி இருபத்தி எட்டுக்கு ஒரு பிரைஸ். ஆரி நினைவு மாடு.
ஒரு ஆள் பிடிங்க, கையோட வருதுனே மாடு.
கைத்தோட விடுங்க.
வந்துருங்க, கையில சுருட்டிட்டு வெளியே வந்துருங்க. ஒரு ஆள் மட்டும் பிடிக்கணும்னா மாட்டுக்காரர் பக்கத்துல போக கூடாது. மாட்டுக்காரர் பக்கத்துல போக கூடாது. அருமையான புடி. எல்லா கோட வரையும் முடி. மூணு சுத்துக்கு நில்லு, மூணு சுத்துக்கு நில்லு. எல்லா கோட வரையும் போகணும். மூணு சுத்துக்கு நிக்கணும், இல்ல எல்லா கோட வரையும் போகணும். ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. மாடு புடுமாடியா வாயா. ஐநூத்தி இருபது வாயா. ஒரு ஆள் பிடிங்க.
மாடு வெற்றி பெற்றதையா.
மாட்டுக்காரர் பின்னாடி வாங்க. ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
இந்த பேச்சுக்கு கடைசி
கமிட்டி பாத்துக்குவாங்க.
இந்த பேச்சுக்கு கடைசி அஞ்சு மாடுப்பா.
ஆஹா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆஹா
மாடு வெற்றி பெற்றது. நாகேந்திரன் மாடு.
ஆஹா ஏய் சூப்பர் சூப்பர்யா.
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடிங்க. ஐயா ஐயா ஒரு ஆள் பிடியப்பா, ஒரு ஆள் பிடியப்பா. என்னையா எப்படியா பிரைஸ் கொடுக்கறது, எப்படியா?
ரெண்டு கலருமே அப்படியே நிப்பாட்டுங்க.
ஆள் மாறி வந்துட போறாங்க, பாத்துக்கோங்க. ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும். Super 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 super.
மாடு பிடி மாடியா?
மாட்டை பிடிக்கணும். ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும்.
பிடிக்காதியா?
சூப்பர் மாடுங்க, ஒரு ஆள் பிடிக்கணும்னு.
மாடு வெற்றி பெற்றதையா? மாடு
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரு ஆள் பிடிக்கணும், ஒரே ஒரு ஆள் பிடிக்கணும்.
ஒரு ஆள் பிடியா? ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆளு.
தம்பி
நச்சக்காலை மாடு.
சூப்பர்யா, சூப்பர்யா, நொறுக்குயா, ஐ சூப்பர்யா, பிடிச்சு பாரு. ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, அருமையான படி, அருமையான படி, அருமையான படி. அண்ணே வாணே, வருதுக்கு ஓடி இருக்கா. ஒரு ஆள் படினே. அண்ணே வாணே. ஐயா ஐயா, என்னங்க ஐயா திம்மு திம்முன்னு வரீங்க? மாட்டுக்கு பிரைஸ் கிடையாது ஐயா, பிரைஸ் கிடையாது, விட்டுரு ஐயா, பிரைஸ் கிடையாது, விட்டுரு.
சாமி கோயில் மாடு. மாரப்பட்டி பூபதி ராஜா மாடு.
ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள்.
ஒரு ஆளு ஒரு ஆளு புடியா?
சூப்பர் சூப்பர், அருமை அருமை அருமை, சூப்பரான படி. நானூத்தி எண்பத்தி ரெண்டு.
மாடு
சூப்பர். ஆமா, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, அருமை அருமை. எல்லா கோடு வரையும் பிடிக்கணும், மூணு சுத்துக்கு நிக்கணும், ஒரே ஆள் மட்டும் பிடிக்கணும், எல்லா கோடு வரையும் போகணும். சூப்பர் மாடு புடியும், சூப்பர் புடி. அண்ணே சூப்பர் புடினே, வானே வானே வானே, மாடு புடி மாடு என்ன வானே வானே.
மாடு பிடி மாடு பிடி மாடு.
நானூத்தி தொண்ணூத்தி அஞ்சு வானே புக்கு.
ஓகே
சூப்பர் சூப்பர், அருமை அருமை.
விடுங்க, மாடு போட்டோம், மாடு போட்டு. ஏய் உடியா தம்பி.
அண்ணே கயிறோட வருதுனே, அண்ணே கயிறோட வருதுனே. மாட்டிக்காத சுத்து, ரக்க ரத்ன மாதிரி கூட சுத்து, எப்படி வேணாலும் சுத்து.
மாடு வெற்றி பெற்றது. மாடுக்கு சம்பளத்தை போடுங்க.
நிறைய பிரைஸ். ஆஹா சூப்பரா வருதியா மாடு. என்னையா தொட்டு கொடுக்குற மாடு.
மாடு பிச்சை மாடு.
ஆஹா ஆஹா, நல்லா பிடிக்கணும்னே. மாட்டுக்காருக்கு தானே பிரைஸ். மாட்டுக்காரருக்கு தோட்டாவா? ஆஹா ஆஹா, மாட்டுக்காரருக்கு தாயா தோட்டம். மாக்கான் மாடு, மஞ்சா மாக்கானா சாதா மாக்கானா? சூப்பர். நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணா நம்பர் வாங்க அண்ணா வாங்க. ஏய் ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி, சூப்பர். ஒரு ஆள் முடி, ஒரு ஆள் முடி. ஆனா ஒரு ஆள் முடி ஐயா, என்னையா பிடிக்கிற ஒரே ஒரு ஆள், ஒரு ஆள் கொண்ட பிடிக்காத ரெண்டு பேரும் பிரைஸ் கிடையாது.
மாடு ஒரு ஆளு ஒரு ஆள் ஒரு ஆளுயா?
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள், ஒரே ஒரு ஆள். சூப்பர்.
மாடு ரெண்டு ஏரியா ரெண்டு ஏரியா.
அண்ணே வெளியில வர விடுங்க. ஒரு ஆள் பிடிங்க, கொண்ட பிடிக்காத. சூப்பர்ங்க சூப்பர்ங்க சூப்பர்ங்க, அருமை அருமை அருமை.
மாடு
ஐயா ஒரு ஆள் நல்லா பிடிக்கணும், திருப்தியா பிடிக்கணும்.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
சூப்பரா பிடி, எல்லா கோடு பிடி. Super super.
AKB வீரா மாடு.
ஏய் ஒரு ஆள், ஒரு ஆள் எங்கயா போற?
மாடு வெற்றி பெற்றது. மாடு மிரட்டல் மாடு.
மிரட்டல், ஆ மிரட்டல், மிரட்டலுக்கே மிரட்டலா. நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. ஒரு ஆள் பிடினே, ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே,
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் புடினே, ஒரு ஆள் புடினே.
மாடு பிடி மாடு. அந்தோனியார் கோவில் டென்னிஸ் மாடு.
ரொம்ப பிடிக்காத. ஒரு ஆள் பிடி. சூப்பர் சூப்பர் சூப்பர். நின்னு விளையாண்டு வந்தா தானே என்ன பிரைஸ்.
மாடு பிடி.
ஒரு ஆள் பிடிக்கவும். தள்ளி வாய்யா.
திருப்தி இல்லை. புடியில் மாட்டு வைத்தியர் அருமையான தாவல். சூப்பர் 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 புடின்னு
மாடு மாடு
சூப்பர்.
சக்கரநாயக்கனூர் முத்துராஜ் மாடு
அருமை அருமை. அது எந்த டிஷர்ட்னே தெரியல, மாடு முடிச்சுக்கிருக்காப்புல. இது எந்த டிஷர்ட்னே தெரியல, மாடு முடிச்சுக்கிருக்கா.
மாடு
ஏய், அந்த சட்டையில கண்டு வெளியே போய் நீ கயிறோடு வருதுனே. ஆ, கொம்ப பிடிக்காத, கொம்ப பிடிக்காத. மாட்ட புடியா, மாட்ட புடியா, என்னங்கய்யா? ஏய், ஒரு ஆளு பதினஞ்சு பேர் இருக்கீங்க, மாட்டு மேல பதினஞ்சு பேர் இருக்கீங்க, பிரைஸ் கிடையாது.
அப்படியே கைத்தோடிங்க.
ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அழகு அழகு.
ஆஹா, அருமை அருமை அருமை, அருமையான புடி.
ஜிஆர்எஸ் பிரதர்ஸ் மாடு. ஜிஆர்எஸ் பிரதர்ஸ் மாடு.
கட்டல புடியா, கட்டல புடியா.
எல்எம்டி தாமஸ் மின்னல் மாதம். ஏ ராகுல நானூத்தி ஐம்பத்தி ஆறு.
சூப்பர் சூப்பர். பத்தாயிரம் கட்டு போகுதுண்ணே, கீழே இறங்குண்ணே, கொடுத்த பைசா வாங்கிறேன். சூப்பர், அருமை அருமை. ஆஹா ஆஹா, அருமை அருமை. நேரம் இல்ல, நிக்கணும், சுத்துக்கு நிக்கணும். சூப்பர் சூப்பர், அருமையான முடி. மாடு அருமையான மாடு. திமிரா திருடா, பண்ணையில் திமிரேறி வந்த காளையா, திண்ணையில் படுத்துறங்கிய வீரனா. சூப்பர்யா. மாடு புடி மாடு. அண்ணே வாணே, மாடு புடி மாடு, வாணே வாணே.
ஒரு சேர் ரெண்டு பிரைஸ் போட்டு விடுங்க.
அண்ணே ஐநூறு மாடு வெளியே வரட்டும்.
ஐநூறு ஐநூறு
அறுநூறு ஐநூறு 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 ஐநூத்தி நாலு.
மாடு பிடி மாடியா?
ஆஹா ஆஹா ஆஹா.
மாடு பிடி மாடியா? மாடு பிடி மாடு விட்டுரு விட்டுரு விட்டு மாட்டை விட்டுரு. சேர் போடுங்க, மாடு முடிய போகுது. நவீன
அண்ணே ரெடிண்ணே.
இப்ப மாடை உள்ள புடிச்சிட்டான், விடுங்க. இப்ப கைத்தோட
காலை மாட்டின் பெயர் கல்.
சூப்பர்
சூப்பரா.
சூப்பரா.
ஆறு வருது வீரர்களே, சூப்பரா கைத்தோட எப்பா முட்டு கவுத்தோட போய்கிட்டு இருக்க.
இங்கிட்டு கைத்தோட வந்தா பிரைஸ். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, கொம்ப பிடிக்காதா, ஒரு ஆள் படி. சூப்பர் சூப்பர், அருமை அருமை. மாடு எல்லைக்கு முன்னாடியே
ஓட்டு வெளியேட்டு, மாட்டை தட்டு, ஓட்டு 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 போட்ட. ஏய் சூப்பரா ஓட்டு.
கைத்தோட வந்து என்ன பயமுறுத்துறீங்க?
மாடு அருமையான மாடு, கைத்த போட்டு கொடுத்துட்டாங்க. சூப்பரா போ, அப்படியே போயிரு, கைத்தோட போயிரு.
பிரைஸ் தான் இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, சூப்பர் சூப்பர்.
ஆளு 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 ஆளு
ஆஹா,
போயிடுச்சு பரவாயில்ல.
என்னங்கய்யா பரவாயில்ல போற மாடை கூட்டிட்டு வந்திருக்கீங்க. அருமையான திருப்பி கூட வாங்க மாட்டா கொண்டு போயிருங்க.
கொண்டு போங்க. மாடு.